ஒரு செய்கிற பிஸ்னஸ்க்கு வந்து லாஸ் இல்லாமல் இருக்குன்னு கேட்டிங்கன்னா வரக்கூடிய கஸ்டமர்ஸ், ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய கஸ்டமர்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அட்ராக்ட் ஆக வேணும். அதான் வசி வசி வசியமாக எல்லாம் அவசியம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னவென்றால் நம்ம அட்ராக்ஷனாக இருக்கணும், சத்தோடு சத்தமாக இருக்கணும் நம்மளோட எனர்ஜி. அந்த மகிழம் புக்கு அவ்வளோ பெரிய சக்தி உண்டு இந்த ஹெர்பலுக்கு. ஸோ வெற்றியை தரும் வெற்றிலையோடு என்ன பண்ணுறோம், சேர்க்குறோம். எங்கே வைக்கிறோம், லகடத்தில். இரு புருவம் குத்தி நிற்கிற இடம் வந்து பார்த்திங்கன்னா மத்தியமம்னு சொல்லுவாங்க. இந்த மத்தியமத்தில் ஏற்கனவே எரிஞ்சிட்டு இருக்கு பார்த்தீங்களா தீயா மத்திய, அதை சுத்தி செய்து விடும். அதாவது வெற்றிலை சாறு சுத்தி செய்துவிடும். மகிழம்பு உள்ளே செஞ்சு எல்லா சக்தியும் கொடுத்துரும். ஸோ எல்லா வகையான தாது சத்துக்களும் இந்த ரெண்டுலேயே அடங்கிறது. ஸோ வாழ்க்கையில் சக்ஸஸ் ஆகிறதுக்கு இந்த ரெண்டு விஷயத்தை மட்டுமே வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நம்ம பண்ணாலே போதுமான விஷயம். மிகப்பெரிய வசீகரம் இருக்கும். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அட்ராக்ஷன். இது ஆண் பெண் ரெண்டு பேருமே யூஸ் பண்ணலாம். வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. எல்லாத்துக்கும் ஒரு விஷயம், எல்லா அட்ராக்ஷனோடு இருந்தால் எப்படி இருக்கும்னு நினைப்பாங்க. நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம், ஒரு இன்டர்வியூக்கு போகிறோம், இல்லைனா ஒரு முக்கியமான ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறோம். நம்ம வந்து கலகலப்பாக எல்லாரும் ஈர்க்கப்படணும்னு நினைக்கிறதுனால தான் நல்ல ஒரு ட்ரெஸ்ஸு, நல்ல ஒரு மேக்கப், நல்ல ஒரு குளிச்சுட்டு நம்ம நாட்டை அவ்வளோ டிசைனாக நம்ம முக்கியமாக செலக்ட் பண்ணி செலக்ட் பண்ணி ட்ரெஸ் எல்லாம் போடுவோம். ஆள் பாதி ஆடை பாதின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஆள் பாதியில் தான் நம்ம அட்ராக்ஷன் தேவைப்படுது. ஒரு இன்டர்வியூக்கு போனாலும் சரி, இல்லை ஒரு பிஸ்னஸில் இருந்தாலும் சரி, இல்லை நம்ம ஒர்க் பண்ணுற இடத்துல இருந்தாலும் ஒர்க் ஸ்டேஷனாக இருந்தாலும் சரி, அப்போது எல்லாராலும் ஈர்க்கப்பட்டால் தான் ஒரு கலகலப்பு இருக்கும், நம்ம வாழ்க்கிற வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் இருக்கும். ஸோ ஒரு செய்கிற பிஸ்னஸ்க்கு வந்து லாஸ் இல்லாமல் இருக்குன்னு கேட்டிங்கன்னா வரக்கூடிய கஸ்டமர்ஸ், ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய கஸ்டமர்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அட்ராக்ட் ஆக வேணும். அதான் வசி வசி வசியமாக எல்லாம் அவசியம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னவென்றால் நம்ம அட்ராக்ஷனாக இருக்கணும், சத்தோடு சத்தமாக இருக்கணும் நம்மளோட எனர்ஜி. சத்தோடு சத்தமாக இருக்கக்கூடிய சக்தியை தான் நம்ம வந்து மேம்படுத்த போகிறோம். இது வந்து ரெண்டே ரெண்டு ஹெர்பல் தான். மகிழம்பூ பவுடர் ஆக்கி வச்சுக்கணும், நாட்டு மருந்து கடையில் கிடைக்கிது. அதை வந்து வெத்தலை சாறு விட்டு நம்ம அப்படியே மிக்ஸ் பண்ணி நெத்தியில் வைக்கணும், அவ்வளோதான். இந்த நெத்தியில் லகடம், அதான் சத்தோடு சத்தமாகன்னு சொன்னேன். இந்த சவுண்ட் அண்ட் லைட் சொல்லுவாங்க. இந்த ரெண்டும் இணையான சத்துக்களை ஏற்கினால் நம்மளுடைய முக வசீகரம் படும். அப்போ என்ன பண்ணுறோம், மகிழம்பூவை கொஞ்சமாக கையில் வச்சுக்கிட்டு வெத்தலை சாறு மட்டும் புழிஞ்சிங்கன்னா போதும். அதை மிக்ஸ் பண்ணி நம்ம டெய்லியுமே வச்சுக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. இல்லை என்னால் டெய்லி வைக்க முடியாதுன்னா வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வச்சா மிகவும் ஐஸ்வர்யத்தை தரும், லட்சுமி கடாட்சம் உண்டு பண்ணும். ஸோ எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையும் ஒரு மனிதன் வசீகரமாக இருந்தால் அவங்க எப்பேற்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, யாராவது எந்த மூலையாவது, ஏன்னா நம்மளுடைய முகம் வசீகரமாக இருந்தாலும் மூளையும் ரொம்ப ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இந்த மைண்டு எப்பொழுதுமே பார்த்திங்கன்னா வைண்ட் ஆகிட்டே இருக்கும். அதை ஒருநிலைப்படுத்தினோம்னாலே நம்ம மைண்டு ஒரு ஹெல்ப் கேட்கும். நம்ம கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. யாரை எங்கே கொண்டு வந்தால் எந்த விதமான எனர்ஜி வந்துச்சுன்னா இவரை காப்பாற்றலாம். அதுதான் ஃபஸ்ட்டு நமக்கு ஆபத்து வரும் பொழுது நம்ம மூளை ரெடி பண்ணி கொடுக்கும். அதுக்கான ஆட்களை திடீர்னு பார்த்திங்கன்னா பிரச்சனை இருப்போம். நம்ம ஃப்ரெண்டு கிராஸ் ஆவார், என்ன பண்ண நான் வந்து இதுமாதிரி மாட்டிக்கிட்டேன்னா அந்த ஹெல்ப் பண்ணிட்டு போயிடுவாங்க. எப்படி அந்த ஃப்ரெண்டு அங்கே வந்தார், ஏன் வந்தார்னு தெரியாது.
ஸோ இந்த மாதிரி பிரெயினை வந்து அவ்வளோ அட் அட்ராக்டிவாக வச்சுக்கும் நம்மளுடைய ஃபேஸ். அதான் face is the index of the mind அப்படி சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாம் காரணம் என்னென்னா அந்த மகிழம் புக்கு அவ்வளோ பெரிய சக்தி உண்டு இந்த ஹெர்பலுக்கு. ஸோ வெற்றியை தரும் வெற்றிலையோடு என்ன பண்ணுறோம், சேர்க்குறோம். எங்கே வைக்கிறோம்? லகடத்தில். இரு புருவம் குத்தி நிற்கிற இடம் வந்து பார்த்திங்கன்னா மத்தியமம்னு சொல்லுவாங்க. இந்த மத்தியமத்தில் ஏற்கனவே எரிஞ்சிட்டு இருக்கு பார்த்தீங்களா தீயா மத்திய, அதை சுத்தி செய்து விடும். அதாவது வெற்றிலை சாறு சுத்தி செய்துவிடும். மகிழம்பு உள்ளே செஞ்சு எல்லா சக்தியும் கொடுத்துரும். ஸோ எல்லா வகையான தாது சத்துக்களும் இந்த ரெண்டிலே அடங்கிறது. அதான் நம்மளுடைய சித்தர்கள் முன்னோர்கள் அழகாக பயன்படுத்தி வியாபாரத்தில் வெற்றி பெற்றிருக்கிறாங்க, வாழ்க்கையில் வெற்றி பெற்றிருக்கிறாங்க. காரணம் வசீகரம், அட்ராக்ஷன், இந்த ஃப்ளோ. நம்ம பேசுகிறோம், சொல்வாக்கும் செல்வாக்கும் ஒரு மனிதனுக்கு இருக்குன்னாக்கா காரணம் என்னென்னா அவங்க வீட்டில் கலகலப்பு இருக்கணும், சிரிப்பு இருக்கணும், சந்தோஷம் இருக்கணும். அப்போ தான் தெளிவான ஒரு முடிவு எடுக்க முடியும், தெளிவான சிந்தை இருக்க முடியும், தெளிவான ஆட்கள் நம்ம கூட இருப்பாங்க. இல்லாட்டினா நம்ம குழம்புனோம்னா குழம்புன ஆட்கள் தான் நம்மளை கொண்டு வரும். எங்கே இருக்கோ எதுவாகிறாய் அதுவாக மாதிரி சாக்கடை சாக்கடை தான் சேரும், சந்தனம் சந்தனத்தோட தான் சேரும். அந்த மாதிரி தான் நம்ம தெளிவாக இருந்தால் தெளிவும் வந்து சேரும். நம்ம தெளிவு இல்லாமல் இருந்தால் தெளிவாத ஆட்கள் தான் நம்ம கூட வருவாங்க, நம்மளையும் குழப்பிடுவாங்க. நம்ம ஏற்கனவே அவங்களையும் நம்ம குழப்பிடுவோம். ஸோ என்னாகும் அங்கே இன்ட்டு மார்க், அங்கே ஃபெயிலியர். ஸோ வாழ்க்கையில் சக்ஸஸ் ஆகிறதுக்கு இந்த ரெண்டு விஷயத்தை மட்டுமே வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நம்ம பண்ணாலே போதுமான விஷயம். மிகப்பெரிய வசீகரம் இருக்கும். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அட்ராக்ஷன். இது ஆண் பெண் ரெண்டு பேருமே யூஸ் பண்ணலாம். இது வந்து எல்லா காலங்களும் வைக்கலாம். இது வந்து எது வேணால் நம்ம தீட்டு துறக்கெல்லாம் கிடையாது. ஏன்னா வெற்றியை தரும் வெற்றிலை சாறு, மகிழ்விக்கக்கூடிய மகிழம்பு பவுடர் எல்லாமே ஈஸியாக கிடைக்கிற விஷயம். எடுத்து வச்சு பாருங்கள், உங்கள் ரகடம் சிவந்து போகும். சிவந்து போனால் நீங்கள் சிவப்பாலாம் ஆகிடாதுன்னு நினைக்காதீங்க. வாழ்க்கை சிவப்பாக்கி கொடுக்கும், நல்ல அழகாக்கி கொடுக்கும். ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நல்ல பதிவை எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி நன்றி, வணக்கம்.